பாண்டிச்சேரி தவளக்குப்பத்தில் வீடு விற்பனை. நல்ல அகலமான ரோடு, கார் பார்க்கிங் வசதியோடே இருக்குது வீடு. ஹெவி மழை பெஞ்சாலும் மேடான பகுதி. இருபதுக்கு எழுபது அளவுள்ள வீடு. தவளக்குப்பம் தானம்பாளையத்தில் வீடு அமைஞ்சிருக்கு. மோட்ரு வசதியோடே இருக்குது. வீட்டை சுற்றி கிரில் வச்சுருக்காங்க. அருவாக்காலில் பூ டிசைன் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ரெண்டு படி ஏறி உள்ளே போகிற மாதிரி இருக்குது. வீடு நல்லா ஹைட்டாக இருக்குது. இது ஹாலு. ஹால் நல்லா பெரிய ஹாலாக இருக்குது. இது கிச்சனு. கிச்சனுக்கு ஒரு ஓப்பன் இருக்குது. இங்கே ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. ரெண்டு ரூமு, ஒரு பூஜை ரூம் இருக்குது. இது கிச்சன். கிச்சன் நல்ல பெரிய கிச்சனாக இருக்குது. மூன்று கதவு கொண்ட ஜன்னல் இருக்குது. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. இது பூஜை ரூமு. குட்டியாக இருக்குது பூஜை ரூமு. இது ஒரு பெட்ரூமு. ஒரு ஒரு ரூமுக்குமே காற்று வசதி இருக்குது, வெளிச்சமும் இருக்குது. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. இது ஒரு அட்டாச் பாத்ரூம். ஹாலுக்குரிய அட்டாச் பாத்ரூம் இது. இங்கே ஒரு வாஷ் பேஷனும் இருக்குது. இதுதான் ஒரு அட்டாச் பாத்ரூம். இது ஒரு ரூமு. இது ரெண்டாவது ரூமு. இது பெரிய ரூமாக இருக்கும். ஜன்னல் வசதியோடய இருக்குது. தோட்ட பக்கம் கதவும் இருக்குது. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. தோட்டம் சைடு கதவு ஓப்பனும் இருக்குது. தோட்டத்தில் ரெண்டு தென்னை மரமும் இருக்குது.
ஒரு ரூமு, அட்டாச் பாத்ரூம், சைடில் ஒரு ரூமு, சைடில் கிச்சன். இது ஹாலு. கார் பார்க்கிங்கோடைய வீடு இருக்குது. ஃபுல் பாதுகாப்புக்காக வீடை சுற்றி கிரில் இருக்குது. தவளக்குப்பத்தில் வீடு அமைஞ்சிருக்கு. தவளக்குப்பம் தானம்பாளையத்தில் வீடு அமைஞ்சிருக்கு. இருபதுக்கு எழுபது அளவுள்ள வீடு. விலை அறுபது லட்சம். விலை பேசலாம். தெற்கு பார்த்த வீடு. பக்கத்தில் குடியிருப்புகள் நிறையா இருக்குது. மாடியில் ஒரு வீடு இருக்குது. இப்போ மாடியில் இருக்கிற வீட்டை பார்க்குறோம். இருபதுக்கு எழுபது அளவுள்ள வீடு தவளக்குப்பம் தானம்பாளையத்தில் இருக்குது. விலை அறுபது லட்சம். இது ஹாலு. ஜன்னல் வசதியோடைய வீடு இருக்குது. ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. இது கிச்சன். கிச்சன்லேயும் ஜன்னல் வசதியோடய இருக்குது. பர்னர் ஸ்லாப் எல்லாமே இருக்குது. ஒரு ஹாலு, ஒரு ரூமு. இதான் ஒரு ரூமு. ரூம் நல்ல பெரிய ரூமாக இருக்குது. ஜன்னல் வசதியோடய இருக்குது ரூம் எல்லாம். ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இருபதுக்கு எழுபது அளவுள்ள வீடு தவளக்குப்பம் தானம்பாளையத்தில் வீடு அமைஞ்சிருக்கு. தெற்க பார்த்த வீடு. விலை அறுபது லட்சம். மேடான பகுதியாகவும் இருக்குது வீடு.